அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செப்டம்பர் இருபத்தி நாலில் இருந்து அக்டோபர் இருபத்தி மூணு வரை பிறந்த ஜாதகருடைய குணநலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். உங்களுக்கு முரட்டுத்தனம் பிடிக்காது. ஆனால் டிவியை அலறவிட்டால் பாய்ந்து போய் அணைப்பீர்கள். உங்களுக்கு ஜனங்களை பிடிக்கும். ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்தால் வெறுப்பு ஏற்படும். நீங்கள் சமாதான புறா. யார் யாருக்கும் சண்டையாக இருந்தாலும் நீங்கள் தலையிட்டு சமாதானம் செய்து வைப்பீர்கள். ஆனால் நீங்கள் காரசாரமாக விவாதம் செய்து சண்டையும் இடுவீர்கள். இனிமையாகவும் பேசுவீர்கள், சிடுமூஞ்சியாகவும் இருப்பீர்கள். அபாரமான அறிவு கூர்மை உங்களுக்கு உண்டு. ஆனால் மடத்தனமாகவும் ஏமாளியாகவும் இருப்பதுண்டு. மற்றவர்கள் காது புளிக்கும்படி வளவளவென்று பேசுவீர்கள். மற்றவர்கள் பேசுவதை மணிக்கணக்காக கேட்பீர்கள். ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டீர்கள். ஆனால் தலை தெறிக்க ஓடவும் மாட்டீர்கள். அமைதி, நிதானம், இனிமை, பண்பாடு, கவர்ச்சி எல்லாம் உங்களில் ஒரு பாதி. மறுபாதியில் எரிச்சல் எரிச்சல் ஊட்டுபவர்கள எரிச்சல் ஊட்டுபவர்களாகவும் குழப்ப பெறுபவர்களாகவும் இருப்பீர்கள். ஒரு சமயம் அப்படி, ஒரு சமயம் இப்படி என்று மாறி மாறி நீங்களே சமநிலைக்கு கடைசியில் வருவீர்கள். திடீர் திடீரென்று உங்களுக்கு சோம்பேறித்தனம் வரும். படுக்கையிலே நாள் பூராக இருப்பீர்கள். கீழே கிடக்கும் பென்சிலை எடுத்து தரக்கூட யாரையாவது கூப்பிடுவீர்கள். திடீரென்று உற்சாகம் பெற்று துள்ளி எழுந்து கிடுகிடு என்று வேலை பார்ப்பீர்கள். பொதுவாக நீங்கள் ஆரோக்கியமானவர் தான். ஆனால் இனிப்பு வகைகளை அதிகமாக தின்று குண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதை பற்றியாவது விவாதம் பண்ணாவிட்டால் உங்களுக்கு மண்டை வெடித்துவிடும். எப்பொழுதும் எதிர்கட்சியையே எடுத்துக்கொள்வீர்கள். இப்பொழுது மணி ஒன்று பத்து என்று நண்பர் சொன்னால் அது ஒரு பத்து நிமிடம் பத்து வினாடிகள் அதிகமாக போகிறது என்று சொல்வீர்கள். தொழிலில் மிகவும் நேர்மையாக இருப்பீர்கள். பொறுப்பின்மை இருக்கவே இருக்காது. வண்ணங்கள், நாதங்கள், கவிதைகள் இதையெல்லாம் உங்களுக்கு நாட்டம் உண்டு. பேசினாலும் எழுதினாலும் சொற்களை அழகாக கையாள ஆசைப்படுவீர்கள். உலகத்தில் அழகானது, நலமானது, தூய்மையானது எதெல்லாம் உண்டோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் வீட்டில் ஒரு சிறிய நூலகம் இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. பண விஷயத்தில் நீங்கள் ஊதாரி. அழகான உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய எந்த பொருளையும் வாங்கி விடுவீர்கள். ராத்திரியோ பகலோ யாராவது ஒரு விருந்தாளியை உபசரித்து கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்தமான இடமே உங்கள் வீடுதான்.
இந்த இதில் பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்றத பார்ப்போம். அழகாக புடவை கட்டி பூச்சூடி நகை அணிந்து என்னதான் பெண்மை பளபளக்க நீங்கள் இருந்தாலும் உங்களுக்குள் ஒரு ஆண் பிள்ளைத்தனமான புத்தியும் செயலும் இருக்கும். எந்த விவகாரத்திலும் ஆண்களுக்கு சரி சரி சரியாக முடிவெடுக்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். வசதியாக வாழ வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை இருக்கும். கல்யாணத்துக்கு முன்னும் சரி பிறகும் சரி வேலைக்கு சென்று சம்பாதிக்க விரும்புவீர்கள். புத்தி கூர்மை உள்ளவர் நீங்கள். உணர்ச்சி வசப்பட்டு ஆட்படாமல் நிதானத்தை இழக்காமல் பிரச்சனைகளை அலசி முடிவெடுப்பீர்கள். எனவே கணவனுக்கு உதவியாக இருப்பீர்கள். நீங்கள் நேர்மையை மதிப்பவர். கணவருக்கு வரும் தபால்களை கூட பிரித்து பார்க்க மாட்டீர்கள். அவருடைய தொழில் ரகசியங்களை பிறரிடம் வெளியிட மாட்டீர்கள். குழந்தைகளை ஆசையுடன் வளர்ப்பீர்கள். ஆனால் கணவர் தான் உங்களுக்கு முக்கியம். அவருடைய தேவைக்கு பிறகுதான் குழந்தைகளின் தேவை என்று நினைப்பீர்கள். நன்றி.